அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் பின்பற்றப்பட வேண்டிய நெறிமுறைகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நெற்றி, இரண்டு கைகள், இரண்டு மூட்டுக்கால்கள், இரண்டு பாதங்களின் முனைகள் ஆகிய 7 உறுப்புகள் படுமாறு சஜிதா செய்யும்படி நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். ஆடையோ முடியோ தரையில் படாதவாறு தடுக்கக்கூடாது என்றும் நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். இந்த செய்தி அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரி என்ற நூலிலே 812 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சிரவணக்கம் செய்கின்ற போது, அதாவது சஜிதா செய்கின்ற போது தரையிலே படவேண்டிய உறுப்புகள் குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. நெற்றியில் இருக்கக்கூடிய முடியோ ஆடையோ தடையாக இருக்கக்கூடாது என்றும் வழிகாட்டி தரப்பட்டிருக்கின்றது. ஒருவர் சிரவணக்கம் செய்கின்ற போது அவருடைய நெற்றி தரையிலோ அல்லது விரிப்பிலோ பட வேண்டும். நெற்றியிலே தலையில இருக்கக்கூடிய முடிகளோ அல்லது தலையோடு சேர்ந்திருக்கக்கூடிய துணிகளோ நெற்றிக்கும் சிரவணக்கம் செய்கின்ற இடத்திற்கு மத்தியிலே தடையாக இருக்கக்கூடாது என்பதை இந்த நபிமொழி தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை நிறைவு செய்கின்ற நிலைப்பாட்டை எடுத்துச் சொல்கின்ற நபிமொழிகளை ஆராய முற்படுகின்ற போது, தொழுகையை நிறைவு செய்கின்ற போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்ற சலாம் உடன் நிறைவு செய்வார்கள். அப்படி சலாம் கொடுக்கின்ற போது அவர்களுடைய முகத்தை, அதாவது அவர்களுடைய கன்னத்தை பின்னால் உள்ளவர்கள் பார்க்கும் அளவுக்கு நன்றாக கழுத்தை திருப்பி அவர்கள் அந்த தொழுகையினுடைய நிறைவு சலாமை கொடுத்தார்கள் என்று நபிமொழிகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. எனவே ஒருவர் சலாம் கொடுக்கின்ற போது நன்றாக கழுத்தை திருப்பி சலாம் கொடுக்க வேண்டும், அதிலே குறைபாடு செய்யக்கூடாது என்பதையும் தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக வேண்டி நின்றால் தமது இரு கைகளையும் மூடாமல் வைத்திருப்பார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். தொழுகைக்காக வேண்டி நிற்கின்ற போது கைகளை மூடி வைத்துக் கொள்ளக்கூடாது என்று குறிப்பிடுகின்றார்கள். தொழுகைக்காக வேண்டி முதல் takbeer ஆரம்பமாக அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தொழுகையை ஆரம்பிக்கக்கூடிய அந்த takbeer சொல்லுகின்ற போது தம்முடைய கைகளை, இரண்டு கைகளையும் தோள் புஜங்களுக்கு நேராக அல்லது காதுகளுக்கு கீழ்ப்பகுதிக்கு நேராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்த்தும்படி நமக்கு நெறிமுறைப்படுத்தியிருக்கின்றார்கள். இதை அடிப்படையாக வைத்து தொழுகையினுடைய அந்த ஆரம்ப நிலையிலே அல்லாஹ் அக்பர் என்ற takbeer கட்டுகின்ற போது நம்முடைய இரண்டு கைகளும் தோல் புஜங்களுக்கு நேராக இருப்பதை நாம் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அல்லது காதுகளுக்கு கீழாக இரண்டு கைகளும் அமைய பெற்றிருக்க வேண்டும். இரண்டு உள்ளங்கைகளும் கிபிலா, நாம் தொழுகையிலே முன்னோக்கக்கூடிய கிபிலா திசையை முன்னோக்கிய வண்ணமாக இருக்க வேண்டும். அதிலே எந்த விதமான மாறுதல் அடைதலும் இருக்கக்கூடாது என்பதையும் இஸ்லாமிய மார்க்கம் வழிகாட்டி தந்திருக்கின்றது. இப்படி தொழுகையினுடைய செயல்பாடுகள் முறையாக நெறிமுறைகள் பின்பற்றப்பட வேண்டும். அப்படி இல்லாத போது என்ன நடைபெறுகின்றது? அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், தமது தொழுகையில் கவனமற்று தொழுவோருக்கு கேடுதான். அல் quran அத்தியாயம் 107 வசனங்கள் 4 மற்றும் 5 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே நம்முடைய தொழுகை எல்லா வகையிலேயுமே நெறிமுறைகளுக்கு உட்பட்ட தொழுகையாக அமையப்பெற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Allahu akbar, Allahu akbar.